வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இலங்கை தூதரகத்துக்கு புதிதாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்திருக்கும் தாயகவாழ் உறவுகளுக்கான அறிவித்தல். கே டபிள்யூ டி ஏசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விண்ணப்பித்தவர்கள் போல் தெரிகின்றது. ஐந்தாயிரத்தி நூற்றி பதினான்கு தொடர் இலக்கத்தில் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கே டபிள்யூ டி ஏசி ஆறாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டு இடைப்பட்டவர்களுக்குரிய விண்ணப்பதாரிகளுக்குரிய கடவுச்சீட்டு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கடவுச்சீட்டுகளை வார நாட்களில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் இதை அறிவிக்கின்றது. செய்தியூடாக தாயகவாழ் உறவுகளுக்கான இரண்டு மூன்று கேள்விகளையும் கேட்டுவிட்டு செல்கின்றோம். அதை தெரிந்தால் கொமெண்டில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்கள். ஏனைய உறவுகளுக்கு தெரியப்படுத்துவோம். முதலாவது கேள்வி என்னவென்றால், குவைத்தில் கடவுச்சீட்டு ரெனுவல் அதாவது புதுப்பித்தல் செய்வதற்குரிய கட்டணம் எவ்வளவு? இரண்டாவது, உங்களுடைய கடவுச்சீட்டுகள் தொலைந்திருந்தாலோ அல்லது உங்களுடைய கடவுச்சீட்டுகள் காணாமல் போ போய் செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது உங்களுடைய கடவுச்சீட்டுகள் ஏதோ ஒரு வகையில் அளிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய கடவுச்சீட்டு பிரதி இருந்து கொண்டோ கடவுச்சீட்டு புதிதாக எடுப்பதற்கு எவ்வளவு பணம் அறவிடுகின்றார்கள்? இரண்டாவது மூன்றாவது கேள்வி, உங்களுடைய கடவுச்சீட்டு தொலைந்து விட்டது, கடவுச்சீட்டினுடைய போட்டோ பிரதி அதாவது போட்டோகாப்பி இல்லை, ஆனால் இலங்கை தூதரகம் ஊடாக அந்த கடவுச்சீட்டை பெறுவதாக இருந்தால் அதற்கு எவ்வளவு பணம் செலவாகும்? தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கண்டிப்பாக இந்த செய்திக்குரிய விடை கண்டிப்பாக எதிர்பார்த்த வண்ணம் இருப்போம். தெரியப்படுத்துங்கள். இனிய உறவுகளுக்கு கண்டிப்பாக இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்பது எமது நோக்கம். இதில் இருக்கும் இலக்கங்கள் திட்டத்தெளிவாக தெரியவில்லை என்றால் எமது வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கின்றோம், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குரூப்புக்குரிய லிங்கானது கொமெண்டில் தருகின்றோம். சென்று அதனூடாக இணைந்து சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு பலன் பெறுங்கள். அடுத்தபடியாக குவைத்தினுடைய இன்றைய நாணய பெறுமதிகளை பார்த்தோம். இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருநூற்றி முப்பது இருநூற்றி எண்பது ரூபாய் சென்று கொண்டிருக்கின்றது. இதில் சொல்லப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் இருந்தாலும் கொமெண்டில் உடனடியாக தெரியப்படுத்தி விடுங்கள். இன்றைய தங்க நிலவரங்களை பார்த்தால் மாற்றமின்றி தொடர்கின்றது. இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் இருபத்தி ஒன்பது தினாரும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் பெறுமதிகள் இருபத்தி ஏழு தினார் என்ற அடிப்படையில் தொடர்கின்றது. இதிலும் மாற்றங்கள் இருந்தால் தெரியப்படுத்துங்கள். தாயகம் செல்லும் உறவுகள் மேக்சிமம் ஐந்து அல்லது ஐந்து பவுன் அப்படி கொண்டு செல்லுங்கள். அதற்கு அதிகமாக கொண்டு செல்லாதீர்கள். அதற்குரிய சுங்கவரி அதிகமாக விதிப்பார்கள் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம், நினைவூட்டிக் கொள்ளவும் விரும்புகின்றோம். அதே நேரத்தில் கொயின்ஸுகளாக நீங்கள் கொண்டு செல்ல முடியாது, தங்க பிஸ்கெட்டுகளாக நீங்கள் கொண்டு செல்ல முடியாது என்பதை அறிய தருகின்றோம்.
குவைத்தில் இருக்கும் சுபான் பகுதியில் ஒரு தொழிற்சாலையில் பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தீ விபத்து தொடர்பான செய்தி விவரங்கள் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. குறிப்பாக நள்ளிரவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சுபான் பகுதியில் இருக்கும் ஒரு தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கரமான தீ விபத்தை அடுத்து ஆறு தீயணைப்பு குழுக்கள் கட்டுப்படுத்துவதற்கான தீவிர முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஆறு குழுக்கள் என்றால் யோசித்து பாருங்கள் எத்தனை பேர் தீயணைப்பு வீரர்கள் வந்திருப்பார்கள் என்று. ஆகவே தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து அதை கட்டுப்படுத்தியதுடன் பக்கத்தில் இருக்கும் மற்ற இடங்களுக்கு பரவாமல் தடுக்கும் வகையில் அனைத்தையும் அதிர்ஷ்டவசமாக தீ விபத்தில் தொழிலாளர்கள் உட்பட யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தீயணைப்பு வீரர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நேரடியாக பார்த்த உறவுகள் சுபான் பகுதியில் இருந்தவர்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த செய்தியோடு இன்னொரு செய்தியையும் சொல்லிவிட்டு செல்கின்றோம். அது விமான விமான சேவை பற்றிய செய்தி. அது என்னவென்றால், இன்றைய தினம் ஒரு விமானம் ஒன்று தலைகீழாக கவிழ்ந்திருக்கின்றது. தலைகீழாக கவிழ்ந்ததன் காரணமாக கிட்டத்தட்ட எண்பது பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கின்றார்கள் என்றே சொல்ல வேண்டும். இந்த சம்பவம் கனடாவின் டொரண்டோ பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. விமானத்தில் எழுபத்தி ஆறு பயணிகள் உட்பட நான்கு பணியாளர்கள் இருந்திருக்கின்றார்கள். இதில் பதினெட்டு பேர் காயமுற்றதாக அறிய முடிகின்றது. புகைப்படங்களை பார்க்கும்போது நன்றாகவே தெரியும் விமானமானது தலை கூப்புற இருக்கின்றது. குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் ஏற்பாடு செய்யும் வாழ்நாள் சாதனையாளர் குவைத் தில்லி பாசா நினைவேந்தல் நிகழ்வு சிறப்பு சிறப்பு தூவா. குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்தின் ஆலோசனைக்குழு தலைவரும் குவைத்தின் ஃபஹாஹில் திருச்சி உணவகத்தின் நிர்வாகியுமான வாழ்நாள் சாதனையாளர் எதுமலை பாசா அப்துல் காதர் அவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு சிறப்பு நிகழ்வுகளாம். வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் அளவில் தொடங்க இருக்கிறது. கே டிக் தமிழ் பள்ளிவாசல், அர்தியா, குவைத். மேலும் விவரங்கள் இணைப்பில் தேவை என்றால் கேளுங்கள். அலி மிசாஸ் அத்வானி மஸ்ஜித் பர்வானி கைரேகை பதிவு அலுவலகம், யாஃபர் அல் அஜ்ம சர்வதேச விளையாட்டரங்கம் அருகில் இருக்கின்றது. ஆகவே லொக்கேஷன் தேவையானவர் தேவையென்றால் கொமெண்டில் கேளுங்கள், தருகின்றோம். குவைத் தமிழ் குவைத் வாழ் தமிழ் உறவுகள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள். வெளிநாடுகளில் வசிப்போர் தங்கள் குவைத் வாழ் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இந்த செய்தியை எடுத்துரைத்து அவர்களை கலந்து கொள்ளச் செய்யுங்கள். பெண்களுக்கான வசதிகள் இருக்கின்றது. வாகனம் நிறுத்துமான விசாலமான மைதானம் கூட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் நேரடி தொடர்பு இலக்கம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு இருபத்தி நான்கு எண்பத்தி இரண்டு. குவைத்தினுடைய ரம்ஜான் மாதத்தில் அரச அலுவலகங்களில் வேலை நேரம் அறிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான அறிவிப்பை சிவில் சர்வீஸ் வெளியிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் ரம்லான் ஒன்று முதல் அரசு அலுவலகங்களில் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் வேலை நேரம் தொடங்கும். காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் பத்து முப்பது மணி வரை எந்த நேரத்திலும் ஊழியர்கள் தங்கள் வருகைகளை பதிவு செய்ய வசதி அளிக்கப்படும். ஆனால் ஊழியர்கள் வருகையிலிருந்து நான்கரை மணி நேர வேலையை முடிக்க வேண்டாம். அரசு அலுவலகங்களின் சேவை காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையும் பொதுமக்களுக்கு கிடைக்கும். இது தவிர மாலை ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் பிறகு தொடங்கி இரவு பதினோரு மணி வரை நடைபெறும். ஆகவே குவைத்தில் ரம்ஜான் மாதத்தில் அரசு அலுவலகங்களில் வேலை நேரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இறுதியாக குவைத்தில் இருக்கும் இந்திய தூதரகத்தின் ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சிகள் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே தேவையுடைய உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்திய தூதரகம் சார்பாக வருகின்ற பிப்ரவரி இருபதாம் தேதி வருகின்ற வியாழக்கிழமை இடம்பெற இருக்கின்றது. மாலை மூன்று மணிக்கு இடம்பெற இருக்கின்றது என்பதையும் அறிய தருகின்றோம். ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு செய்ய வேண்டும். இறுதி நேரம் இரண்டு மணி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவசர தேவையுடையவர்கள் இந்த ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சிகளை சரியான முறையில் பயன்படுத்தி பயன்பெறுமாறு ஊடகம் சார்பாக வேண்டி நிற்கின்றோம். அடுத்தபடியாக சமூக சேவகர் சதீசண்ணா தருகின்ற ஒரு விசேட செய்தியையும் பார்வையிட இருக்கின்றோம். நேற்றைய செய்திகள் பார்த்தீர்களா? நேற்றைய செய்திகள் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடங்களுக்கு சொல்லியிருந்தோம். நிறைய முக்கியமான செய்திகளை தாங்கி வந்திருந்தது குவைத் தமிழ் செய்திகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என்னை காப்பாற்றுங்க. நான் அஞ்சாந்தேதி குவைத்துக்கு வந்து என்னை ரூமில் போட்டு அடைச்சிட்டாங்க. நான் பதினோரு நாள் வேலை செஞ்சேன். இது ஹோட்டல் வீடுன்னு எனக்கு தெரியாது. ஆர்ட்ரு பண்ணால் ஹோட்டல் சப்ளை பண்ணுவாங்க பலருக்கு. அது மாதிரி என்னால் செய்ய முடியாது. நான் ஹோட்டல் வேலைலாம் எனக்கு விசா குத்தவங்க கிட்ட நான் சொன்ன வீடு மாற்றி விடுங்க, நாங்கள் மாற்றி விடலை. நான் இது வரைக்குமா வரலன்னா நீங்கள் தாங்கண்ணா என்னை காப்பாற்றணும். நான் ஊருக்கு போகணுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள். இல்லைன்னா நான் இங்கேயே செத்துடுவேன்.